கலைஞருக்கு mgr வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரா, MGRக்கு கலைஞர் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரா? இது வந்து இந்த திமுக அண்ணா திமுக அல்லது திமுக mgr ரசிகரிடையே நீண்ட காலம் இருந்து வரும் விவாதம். கலைஞர் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பெரியாருடைய குடியரசு பத்திரிகையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ ASA சாமி இயக்குனர் ஒரு அழைப்பு விடுத்திருந்தார், என்னை கோவைக்கு வர சொல்லி. அப்போ நான் கோவைக்கு போகணும், இப்படி ஒரு வாய்ப்பு வந்திருக்குன்னு ஐயாட்ட சொன்னேன். ஐயா சரி போயிட்டு வாங்கன்னாரு. நான் ஒரு நண்பர் துணையோடு போனேன் அப்படின்றார். இந்த நண்பர் யாருன்றத அவர் குறிப்பிடலை, mgr அப்படின்னு குறிப்பிடலை, ஒரு நண்பர் துணையோடுன்னு. ஆனால் என்னன்னா, mgr தான் அந்த படத்தில் அவருக்கு வந்து வாய்ப்பு வாங்கி தர்றார். எப்படி அந்த படத்தில் வந்து கதை, ஆனால் படத்தில் அவர் பேர் இருக்காது, உதவின்னு மட்டும்தான் மு கருணாநிதினு போட்டிருக்கோம், வசனம் ASA சாமின்னு போட்டிருக்கோம். அந்த ASA சாமி ஏதோ MGRக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனாலையும் கலைஞருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுனாலையும் அவர் ரொம்ப ரொம்ப பெரிய ஆள் மாதிரி அவர் பேரை வந்து BA honours அப்படின்லாம் போட்டுக்கிடுவார். ஆக்சுவலாக மந்திரிகுமாரிக்கு அவர் முதல்ல ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. மந்திரிகுமாரி கதை வந்து காளிதாசின்ற பேரில் எடுத்து பாதியில் நிற்கிது. அப்போ சாரின்றவர் தான் வெங்கடாச்சாரி, சாரின்றவர் தான் அதுக்கு கதை வசனம் எழுதுறாரு. அவரும் கோவிச்சுட்டு போகவும் இதை திரும்ப புதுசாக எழுதுவோம் அப்படின்ட்டு GMனு சொல்கிற ஜி முத்துசாமி ஸ்ரீவில்லிபுத்தூர்கார் தான் அந்த படம் எடுக்கிறாரு. திரும்ப புதுசாக எடுக்கும் போது mgr மந்திரிகுமாரிக்கு கலைஞரை வர சொல்லி வசனம் எழுதுறாரு. அதே சமயம்தான் ராஜகுமாரியும் எடுக்கிறாங்க. அப்போ ராஜகுமாரிக்கும் கலைஞரே வசனம் எழுதுறாரு. அதனால MGRஉடைய ரெக்கமெண்டேஷனில் தான் கலைஞர் வந்து வசனம் எழுத வர்றாரு. படம் வெளிவந்தது ராஜகுமாரி முதல்ல வெளிவந்தது, அதுக்கு பிறகு தான் மருதநாட்டு இளவரசி வெளிவந்ததாக எனக்கு மட்டுமே தெரிந்த MGRன்றதுல ஜானகி அம்மா சொல்லியிருக்காங்க.